தந்தையின் நினைவை போற்றும் வகையில் கருங்கல் மண்டபம் அமைத்து வீட்டில் தந்தைக்கு கோவில் அமைத்து வழிபாடு செய்து வரும் மகன்கள். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டை சேர்ந்தவர் காசிராமன். இயற்கை விவசாயியான இவர் வீட்டில் மழைநீரை சேகரித்து சுத்தப்படுத்தி வீட்டின் வெளியே டேங்க் அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் விலையின்றி பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்கி வருகிறார். இதனால் இவர் தண்ணீர் பந்தல் காசிராமன் என்று அழைக்கப்படுகிறார். இவரது சகோதரர் குமார் சுப்பிரமணியன். இவர் சென்னையை தலைமையிடமாக கொண்டு சாப்ட்வேர் கம்பெனி அமைத்து வெளிநாடுகளில் வியாபாரம் செய்து வருகிறார். இவர்களது தந்தை கிட்டு ஐயா இயற்கை வழி விவசாயம் மற்றும் இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறையில் எண்பது வயதிற்கு மேல் வாழ்ந்தவர். காலில் செருப்பு அணியாமல் எந்த விதமான நகைகளும் அணியாமல் பெரும் நில சுதந்திரமாக இருந்தாலும் எளிமையான மனிதராக வாழ்ந்தார். இறுதி வரை ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கொள்ளாமல் இயற்கையான முறையில் வாழ்க்கையை வாழ்ந்தவர். மறைந்த தந்தையின் நினைவை போற்றும் வகையில் காசிராமன் மற்றும் குமார் சுப்பிரமணியன் இணைந்து திருவெண்காட்டில் உள்ள வீட்டில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பில் கருங்கல் மண்டபம் அமைத்து அதில் அவர்களது தந்தையான கிட்டு ஐயாவின் மார்பளவு சிலையை வடிவமைத்து கோவில் கட்டியுள்ளனர். தினமும் கோவிலில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்கின்றனர். நாம் இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறையை வாழ்வதுடன் வீட்டில் தாய் தந்தையரை மதித்தால் நிறைவான வாழ்க்கையை வாழலாம் என காசிராமன் தெரிவிக்கின்றார். சொத்துக்காக தாய் தந்தையை தவிக்கவிடும் இந்த காலத்தில் தந்தைக்கு கோவில் அமைத்து வழிபாடு செய்து வரும் அவர்களின் செயல் அப்பகுதியில் பாராட்டத்தக்கதாக அமைந்துள்ளது.
வணக்கம். நான் தண்ணீர் பந்தல் கி காசிராமன், மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா திருவெண்காடு கிராமம். என் தந்தை கிட்டு ஐயா அவர்கள் த அவருக்காக ஒரு சிறிய கோயில் எழுப்பியிருக்கிறோம். அவர் வந்து மரபு வேளாண்மையின் மகான், மரபு வாழ்வியல் மகான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பார். அன்பு கொண்டோர் யாவரும் சிவமேன்னு நல்ல வார்த்தை தான் பேசுவார். அந்த கெட்ட வார்த்தைன்னு அந்த கெட்டதை கூட சொல்ல மாட்டார். மரபு வேளாண்மையில் மிகச்சிறந்த மாடுகளோட ரொம்ப நல்லிணக்கமாக, மாடுகள் இல்லாமல் மரபு வேளாண்மை முடியாது. அதை வந்து சிறந்த எடுத்துக்காட்டு. எங்கள் அப்பா இந்த பரப்பாக இருக்கும்போதெல்லாம் கூலி அதிகமாக கொடுக்க மாட்டார். ஆனால் வீட்டில் எல்லாத்தையும் சேமித்து வச்சுப்பார். பஞ்ச காலத்தில் மழை காலத்தில் எல்லாருக்குமே கொடுப்பார் எங்கள் அப்பா. அந்த காலத்தில் இந்த போட்டி பொறாமை வஞ்சகம் இதெல்லாம் கிடையாது. நகை நட்டு அவர் நகை கடைக்கு நான் போய் பார்த்ததில்ல, பேங்குக்கு போய் நான் பார்த்ததில்ல. ஆனால் சேமிப்பாக அவரோட செல்வங்கிறது வந்து பத்தாயிரத்தில் நெல்லை சேமிக்கிறது, உளுந்தை சேமிக்கிறது, உணவு தானியங்கள் சேமிப்பு சேமிப்பு சேமித்து வைத்து அதை எங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாருக்குமே கொடுப்பாரு. ஒரு நல்ல மனிதர், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பார். இந்த பூமியில் வாழ்கிற எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கணும்னு நினைப்பார். காக்கா குருவிக்கெலாம் தண்ணி வைப்பார் பின்னாடி. அவரே மாடு கன்று போடும்போதெல்லாம் அவரே இருந்து எல்லாமே பார்ப்பார். அண்டை வெட்டுவார், ஏர் ஓட்டுவார் எங்கள் அப்பா. ரொம்ப நல்ல மனிதர் எங்கள் அப்பா. எங்கள்கிட்ட எங்கள் அப்பாவோட சொத்து வந்து நற்சிந்தனை தான். எனக்கு எங்கள் அக்கா, என் தம்பி, எங்கள் மூணு பேருக்கும் எங்கள் அப்பா கொடுத்துட்டு போனது நற்சிந்தனை. எல்லாருக்கும் நல்லது செய்யுங்க, பகுத்துண்டு பல்லுயிர் வா வா ஓம வேண்டும் அப்படிம்பார். அறம் சார்ந்த வாழ்வியல் வள்ளலாரை பற்றி அடிக்கடி சொல்லுவார். வா எங்கள் அப்பா பற்றி எல்லாருமே நல்ல விதமாக சொல்லுவாங்க. நம்ம அப்பா பேரை கெடுக்காமல் எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச ஒரு நானும் என் தம்பி எங்கள் அக்கா எல்லாருக்கும் நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மழைநீரை குடிங்க. மழைநீரை எல்லோரும் பிடித்து குடித்தாக்க எங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடையும். எல்லோரும் மழைநீரை குடிங்க. நன்றி, வணக்கம்.